திமுகவுடைய மேடை பேச்சாளர்களாக இருக்கட்டும், இல்ல சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் தெரிவிப்பவர்களாக இருக்கட்டும், எந்த அளவுக்கு நாகரிகமாக பேசுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு நமக்கு எக்ஸாம்பிள் ஏகப்பட்டது இருக்கு. தற்போது இந்த குடியாத்தம் குமரன் அப்படிங்கிறவரை பேசுற அந்த வீடியோ பாருங்க. இதுல என்ன ஹைலைட்னா, முதலமைச்சர் அவர்களுடைய போட்டோவை பின்னாடி வைத்துக் கொண்டு எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து தமிழ்நாட்டு பெண்களை, அதாவது மதுக்கடைகள் வேண்டாம் என்று சொல்கின்ற போராடுகின்ற தமிழ்நாட்டு பெண்களை எவ்வளவு தரக்குறைவா பேசுறாரு அப்படிங்கிறத பாருங்க.
Annamalai இல்ல, இந்த வேலை நீ பாக்குறதுக்கு உங்க வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களை விட்டு சாப்பிடலாம். இப்படி எல்லாம் பேசுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது, புரியுதா? உன்னை விட்டு வச்சுக்கிறாங்க பாடுறா, அவங்கள சொல்லணும், அதாவது எங்களை சொல்லணும். நான் ஒன்னே ஒன்று கேட்கறேன் உங்களை, ஏதாவது ஒரு குடும்ப பொம்பளை அந்த டாஸ்மாக் கடையாண்ட போனாங்கல்ல முதலமைச்சர் படம் ஓட்டுறதுக்கு, கூட்டமா ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் இருபது பேர் போனாங்களா? ஒரு பொம்பளை மட்டும் போறா, ஒருத்தி தான் போறா. எதனா குடும்ப பொம்பளை சாராய கடையாண்ட போவாங்களா சொல்லுங்க சார்? சாராய கடையாண்ட ஏதாவது ஒரு குடும்ப பொம்பளை போவாங்களா? அவ்வளவு தைரியமா யார் போவாங்க சாராய கடையாண்ட? நான் திரும்பி திரும்பி கேட்கறேங்க, ஏதாவது குடும்ப பொம்பளை டாஸ்மாக் கடையில போய் நின்று முதலமைச்சர் படத்தை ஓட்டுறதுக்கு டாஸ்மாக் கடையாண்ட தைரியமா போவாங்களா? யார் போவாங்க டாஸ்மாக் கடையாண்ட அவ்வளவு தைரியமா? எல்லாத்தையும் விட்டவங்க, எல்லாத்தையும் விட்டவங்க, மானத்தை விட்டவங்க. ஐட்டம் தான் போகும். பஸ் ஸ்டாண்ட் ஐட்டம், ரோட்ல லாரிங்க போனா டார்ச் அடிச்சு லாரி மடக்கிறது, லாட்ஜில் தொழில் பண்றதுக்கோ, இப்படிப்பட்ட ஐட்டங்க மட்டும்தான் அவ்வளவு தைரியமா டாஸ்மாக் கடையில போய் அவங்க உட்காந்து எல்லாரும் குடிச்சுன்னு இருக்கும்போது அங்க படத்தை ஓட்டிட்டு வரும். ஸோ bjp இருக்கிற ஐட்டங்களை வச்சு இன்னைக்கு நீ டாஸ்மாக் கடையில முதலமைச்சர் படத்தை யாரும் இல்லாத போது ஒட்டிட்டு ஓடி வந்துடுற. யாரும் இல்லாத நேரத்துல முதலமைச்சர் படத்தை ஒட்டிட்டு ஓடி வர. ஒரு நாலு பொம்பளையும் கூட ஒன்னா போல, ரெண்டு பொம்பளைங்க ஒன்னா போல, ஒத்தி ஒருத்தி தான் போறா, ஒத்தி ஒருத்தி தான் போறா. யார் அது? நான் திரும்பி திரும்பி சொல்றேன், குடும்ப பொம்பளைங்க. bjp ஆயிரக்கணக்கான குடும்ப பெண்கள் இருக்காங்க. bjp இருக்கிறவங்க எல்லாரும் நான் தவறா பேச வரல. ஆனா டாஸ்மாக் கடையில போய் ஒருத்தி முதலமைச்சர் படத்தை ஒட்டுறா, நான் அவ குடும்ப பொம்பளையா இருப்பாளா? கண்டிப்பா ஐட்டம், பிராஸ்டியூட். சோ bjp இருக்கிற ஐட்டங்களை வச்சு
குடியாத்தம் குமரனுக்கு பாஜகவுடைய ஒரு பெண் நிர்வாகி போட்ட தரமான செருப்படி இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க.
ஏண்டா கேப் மாறி மொல்ல மாறி முடிச்சவிக்கி ஏ ஒன் அக்யூஸ்ட் நாய் குடிகார குமரா, ஏண்டா உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தா பாஜக பெண்களை பத்தி இவ்வளவு இழிவா பேசியிருப்ப நீ? டாஸ்மாக்குக்கு நல்ல பெண்கள் போவாங்களா குடும்ப பெண்கள் போவாங்களான்னு கேட்டிருக்க. அப்ப ஓ நீ சொம்படிக்கிற இரநூறு ரூபாய்க்கு பிச்சை எடுத்துக்கிட்டு மண்டிடுற பாரு, அந்த முதல்வர்கிட்ட போய் கேளு, பெண்களுக்கு ஏன் டாஸ்மார்க் அமைச்சிங்க, நல்ல குடும்ப பெண்கள் டாஸ்மார்க் வருவாங்களா அப்படின்னு. எவ்வளவு நாக்குல உனக்கு திமிரு இருக்கணும்டா. பெண்கள் அரசியலுக்கு வந்துட்டோம் அப்படின்னா எதை வேணாலும் பேசிடலாம்னு நினைச்சியோ, உன் நாக்கு உன்கிட்ட இருக்காது. ஜாக்கிரதையா பேசி பழகிக்கோ. பெண்களுக்கு இழிவுபடுற மாதிரி வார்த்தையை பேசுன உனக்கு என்ன நடக்கும்னு செஞ்சு காட்டிடுவோம்.